ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு kurma தாங்க. அண்ட் குருமாலே வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் ஒரு kurma செஞ்சது தான் வந்து டிஃப்ரெண்ட்டு. அதை கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து நான் வந்து ஒரு சுச்சுவேஷன்னால் இதை நான் பண்ணேன். உங்களுக்கும் அதே ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. நான் வந்து சரி என்ன சட்னி செய்யலாம் டிஃபனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நேற்று தானே இந்த சட்னி அரைச்சோம், இன்றைக்கி தானே அந்த சட்னி அரைச்சோம் அப்படிங்கிற இதில் போயிடுச்சு. அப்புறம் சாம்பாரும் வந்து வச்சாச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா kurma வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து சரி ஓகேன்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு பார்த்தா நம்ம தேங்காய் தலைவரை காணும். குருமாக்கு வந்து முக்கியமானதே அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுறது தானே. ஸோ தேங்காய் இல்லாததுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி ஓகே எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சே, சரி பண்ணணுமே அப்படின்னுட்டு ஓகே எல்லாத்தையும் வெங்காயம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வாணல் வச்சுக்கோங்க, ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு காலிஃப்ளவரும் பொட்டேட்டோவும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் இதில் வேறு வெஜிடேபிள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் அதையும் போட்டுட்டு, ஏன்னா பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா, அதனால் ஆனியன் வந்து வதங்கக்குள்ளேயே நீங்கள் வந்து பொட்டேட்டோவும் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் என்னென்ன வேணும், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, கொஞ்சோண்டு வந்து கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா வந்து உருளைக்கிழங்கு வேகணும் இல்லைங்களா, ஒரு 80% அளவுக்கு உருளைக்கிழங்கு வேகணும். ஸோ நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க விடுங்க, வேக விடுங்க. காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் சரி தேங்காய் அரைச்சி ஊற்றணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, சரி நம்ம தலைவர் தயிர் இருக்காரே, தயிரையும் கொஞ்சம் வந்து கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு 80% வந்து உருளைக்கிழங்கு வந்துருச்சா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மிக்ஸை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு போல் கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வந்து புளிப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் நீங்கள் தக்காளி வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு அரை தக்காளி கூட நீங்கள் போட்டுக்கலாம். புளிப்பு அந்த பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி தயிர் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லாவே இருந்துச்சு. ஆனால் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. நான் வந்து பூரியும் சப்பாத்தியும் செஞ்சுருந்தேன். செமையாக டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் விட்டதுக்கப்புறம் அந்த kurma கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.